தாக்குமார்னு ஒரு கேரக்டர் இருக்கு சார். மெட்ராஸுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வார்த்தை அது. அதுங்க சொல்லக்கூடாதுன்றாங்க. நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டும் நம்ம தமிழ் சினிமாவுடைய சென்சார் ஆபீசர்ஸ் அவங்களாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட். அந்த வார்த்தை சொல்லக்கூடாதுங்க, அந்த வார்த்தை ரொம்ப தப்பான இது. கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் வாட்டி நான் சொல்லியிருப்பேன், மூவாயிரம் வாட்டி நான் சொல்லியிருப்பேன் தலைவர். அத்தனை தா கேட்டாரு, நானும் கரெக்டா பண்ணிட்டேன், சூப்பரா பண்ணிட்டேன். ஆனா சென்சார் போர்டுல வந்து சார் அந்த வார்த்தை படம் ரொம்ப நல்லா இருக்கு சார், சூப்பரா இருக்கு, நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு சார், நமக்கு ஒரு விஷயம் இருக்கு, அந்த வார்த்தை வேணாம் சொல்லிட்டு கொஞ்சம் மியூட் பண்ணிட்டாங்க. யூடியூப்பு, கூகுளு, அந்த ட்விட்டரு தட்டி விட்டோம்னா அம்புட்டு கொட்டுது, அவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அவ்வளவு பேசுறாங்க. ஆனா இதுல மட்டும் அப்படி ரொம்ப செட் பண்ணிட்டாங்க. எனக்கு இந்த ட்ரைலர் பார்க்கும்போது லைட்டா அழுக வருது எனக்கு. ஏன்னா நான் அவ்வளவு கஷ்டப்பட்டு நான் நடிச்சேன், அது இல்லாத போது எனக்கு ஒரு ஃபீல். ஏன்னா நான் பண்ணிருக்கேன், அவ்வளவு வார்த்தைகளை பேசி நான் பண்ணியிருக்கேன் நான். அது இல்லை. கீர்த்தி மேடம் வந்து ஆஹ், நல்லா சூப்பரா நடிப்பாங்க, சூப்பரா டான்ஸ் ஆடுவாங்க, சூப்பரா டப்பிங் பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா அதை தாண்டி இந்த படத்துல வந்து ஆஹ், கீர்த்தி மேடம் வந்து கார் வந்து ரொம்ப சூப்பரா ஓட்டியிருக்காங்க உண்மை. ஏன்னா ஒரு கார்ல நான் ஓட்டுறேன், ஒரு கார் வந்து மேடம் ஓட்டுறாங்க. அந்த பாண்டிச்சேரியில வந்துகிட்டு அந்த சேசிங் சீக்வன்ஸ் எல்லாம் வந்துகிட்டு அவ்வளவு ஸ்பீடு, நானும் மிதிக்கிறேன் மிதிக்கிறேன், ஏன் வண்டி போக மாட்டேங்குது, மேடம் வண்டி வந்துட்டு பறந்துகிட்டு ஓடுது. ஆனா உண்மையிலே மேடம், உண்மையிலே சூப்பர் மேடம். ரொம்ப எங்களுக்கெல்லாம் வந்து வேற பயம், ஐயோ என்னாச்சு யாராவது குறுக்க வந்துடும் அப்படின்னா இதெல்லாம் இதெல்லாம் சூப்பரா ஓட்டினாங்க, ரொம்ப சூப்பரா ஓட்டினாங்க. படம் ரொம்ப அழகா வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் வந்து டைரக்டர் சார் வந்து, சார் இந்த மாதிரி ஒரு கதை, இந்த மாதிரி கதையில வந்து உங்களுடைய ரோல் வந்து பாபுன்னு ஒரு கேரக்டர் இருக்கு சார். ஆ, பாபு கேரக்டரா, சரிங்க சார். சார் பாபு கேரக்டர் வந்து வேற ஒருத்தருக்கு நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், அகஸ்தின்னு ஒருத்தர் பண்றாரு. அடுத்து வந்து தாக்குமார்னு ஒரு கேரக்டர் இருக்கு சார். மெட்ராஸுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வார்த்தை அது, அதுங்க சொல்லக்கூடாதுன்றாங்க. நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டும் நம்ம தமிழ் சினிமாவுடைய சென்சார் ஆபீசர்ஸ் அவங்களாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட். அந்த வார்த்தை சொல்லக்கூடாதுங்க, அந்த வார்த்தை ரொம்ப தப்பான இது, அதனால எல்லாமே நூட்டா நூட்டு பண்ணிட்டாங்க, நூட்டு பண்ணிட்டாங்க. அதனால வந்து நான் இங்கேயே சொல்லிடுறேன், கிட்டத்தட்ட நான் வந்து ஆஹ், எங்க டைரக்டர் சார் வந்து பயங்கரமான அந்த எக்ஸ்பிரஷன், அந்த பர்ஃபார்ம் வந்து கரெக்டா வாங்கினாரு. ஆஹ், ஆஹ், சார் அந்த வார்த்தை இன்னும் அந்த கொஞ்சம் பவர் பத்தல சார், சொல்லுங்க தா, சொல்லுங்க தா தா, அந்த நீங்க தப்பா இருக்கீங்க, நீங்க ஃபில்அப் பண்ணிக்கீங்க. தா, அந்த தா மட்டும் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் வாட்டி நான் சொல்லியிருப்பேன், மூவாயிரம் வாட்டி நான் சொல்லியிருப்பேன் தலைவர். அத்தனை தா கேட்டாரு, நானும் கரெக்டா பண்ணிட்டேன், சூப்பரா பண்ணிட்டேன். ஆனா படம் வந்து முடிச்சு, படம் டப்பிங் எல்லாம் பேசிட்டா முடிஞ்சு. இப்ப சென்சார் போர்டுல வந்து சார் அந்த வார்த்தை படம் ரொம்ப நல்லா இருக்கு சார், சூப்பரா இருக்கு, நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு சார், நமக்கு ஒரு விஷயம் இருக்கு, அந்த வார்த்தை வேணாம் ஆஹ்ன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மியூட் பண்ணிட்டாங்க. ஆனா யூடியூப்ல யூடியூப்பு, கூகுளு, அந்த ட்விட்டரு அதெல்லாம் தொட்டு விட்டோம்னா தட்டி விட்டோம்னா அம்புட்டு கொட்டுது. அவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அவ்வளவு பேசுறாங்க. ஆனா இதுல மட்டும் அப்படி ரொம்ப செட் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் இந்த கேரக்டர் சொன்னதுக்கு அப்புறம் அந்த கதையை என் சீன்ஸ் எதுவுமே கேட்கல. நான் பண்றேன் சார், இந்த ரோல் நான் பண்றேன் சார், நான் நான் தான் சார் பண்ணுவேன், நான் தான் சார் பண்ணுவேன் அப்படிலாம் சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு நான் கத்துக்கிட்டு எனக்கு இந்த ட்ரைலர் பார்க்கும்போது லைட்டா அழுக வருது எனக்கு. ஏன்னா நான் அவ்வளவு கஷ்டப்பட்டு நான் நடிச்சேன். அது இல்லாத போது எனக்கு ஒரு ஃபீல். ஏன்னா நான் பண்ணிருக்கேன், அவ்வளவு வார்த்தைகளை பேசி நான் பண்ணியிருக்கேன் நான். அது இல்லை, கண்டிப்பா மக்களுக்கு, அதான் மக்கள் நல்லா நல்லா இருக்கணும், அவங்கெல்லாம் சின்ன பசங்கெல்லாம் கெட்ட வார்த்தைகளை கத்துக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அது கவர்மெண்ட் வந்து அந்த விஷயத்த வந்து இது பண்ணியிருக்காங்க. என்ன படம் ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. தாக்குமார் வேற மாதிரி இருக்கும். என்னோட கேரக்டர் பயங்கரமா பேசப்படும், சூப்பரா இருக்கும். படம் ரொம்ப அற்புதமா வந்திருக்கு. அப்புறம் என் கூட நடிச்ச கதிரண்ண, அகஸ்டின் பயங்கர ஃபன்னு. ஐயோ இந்த இந்த அகஸ்டின் பையனா இருக்கானே பேசினா என்ன என்ன என்னென்னமோ பேசுறாங்க, அதெல்லாம் பயங்கரமா இருக்கும். கதிரண்ணா சூப்பர். ஏன்னா senior artist, senior director, senior dubbing artist, நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாரு. ரொம்ப நீங்க இந்த படத்துக்குன்னு கிடைச்ச ஒரு குழு இருக்கு இல்லைங்களா, ரொம்ப அழகான நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்தாங்க. நானும் கத்துக்கிட்டேன். படம் வந்து இருபத்தெட்டு ரிலீஸு, மிகப்பெரிய ஹிட்டு. டைரக்டர் சாருக்கு வந்து ரொம்ப நன்றி. இந்த படத்துல வந்து நல்ல படத்துல எனக்கு நல்ல ரோல் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி director sir. Thank you sir, ரொம்ப நன்றி.
இது எதுல இருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. நான் எனக்கு வந்து சந்துரு வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவர் வந்து இது கோவிட்ல இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன இது. கோவிட் அப்போ எங்க வீட்டு பக்கத்துல தான். ஸோ நாங்கள் அப்படி வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சந்துரு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது நாம அப்படியே பேசிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், "ஏய், ஏதாவது ஹீரோயின் சப்ஜெக்டா பண்ணலாம், நீ அந்த மாதிரி யோசிக்கணும், நான் இப்போ அதைத்தான் நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்க ஆரம்பிச்சது. அண்ட் then எங்க ஃப்ரெண்ட்ஸ் சங்கர், குணா, அருண் எல்லாரோடையும் உட்கார்ந்து பேசும்போது அது அப்படியே பெரிய ஒரு மாஸ் படமா வர ஆரம்பிச்சது, கண்ணுக்கு முன்னாடியே வர ஆரம்பிச்சது. அண்ட் சந்துருவை பத்தி ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். சந்துருவோட ரைட்டிங்லயும் சரி, அவர் அவர் ரைட்டரா ரோமியோ ஜூலியட், மாநாடு, ஆஹ் இந்த மாதிரி பல படங்கள் இருக்கு, கோட்டு அப்படின்ட்டு பல படங்கள் இருக்கு. ஆனா அவர்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, அவர் வெளியில எதுவுமே காமிச்சிக்க மாட்டாரு. நாங்களே அவரை திட்டுவோம், ஏன் எதையுமே வெளியில காமிச்சிக்க மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி. But he's a beautiful writer and director. So அவர்கிட்ட கதை சொல்லும்போது அவர் கதை சொல்லுவாரு, எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்து சொல்லுவாரு. ஆனா நாங்க சொல்றதெல்லாம் கேட்டுப்பாரு, இந்த மாதிரி இதுல இந்த கரெக்ஷன், இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வேற ஒரு ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வருவாரு. இதுதான் அவருடைய ஸ்பெஷாலிட்டியே. He listens to everybody. அது மாதிரி முக்கியமா ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒண்ணு சொல்லியே ஆகணும். சரி நம்ம ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ல இந்த இது நான் பண்ணிட்டுமா அப்படிங்கும்போது, அதாவது அந்த விஷயத்த ஓகே பண்ற மாதிரியே ஒரு ஃபேஸ வச்சு பாப்பல. அது இப்படியா இந்த வேலை, ஓகே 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 வேணாம் மச்சி, அது வேண்டாம், இது செட் ஆகாது, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து ஒரு ஒரு ஐடியா ஒண்ணு சொல்லணும்னு யோசிப்போம். நம்மளுக்கு சும்மாவே ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு இருப்போம். நம்ம ஃப்ரெண்டு அப்படிங்கும்போது ரெண்டு மூணு சொல்லுவோம். மூணாவது வந்து நம்ம சொல்லாமலே இருந்துருமா. அப்போ நம்ம கேட்பான், என்ன ஏதாவது இருக்கா அப்படி. இல்லப்பா நீ என்ன சொல்றியோ நான் செஞ்சுட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு நம்ம வந்துடுவோம். பட் அவருடைய திங்கிங், அவர் என்ன வேணுமோ அதை கரெக்டா எடுத்துப்பாரு. இதுல வந்து நான் கீர்த்தி சுரேஷ் அவங்களுடைய அக்கா ஹஸ்பண்டா நடிச்சிருக்கிறேன். ஆக்சுவலா நான் வேற கேரக்டர் தான் கேட்டேன், அத வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அவரும் இந்த ஸ்டேஜ்ல தான் இருக்கிறாரு. sendrayan ஹாய். வேணாம்லாம் இல்ல, பட் என் மைண்டை மாத்தி, இல்ல இல்ல இங்க பாரு, கீர்த்தி சுரேஷோட அக்கா ஹஸ்பண்ட்னா சும்மாவா, வேற லெவல் கேரக்டர் அது அப்படின்னு சொல்லி என்ன பிரெயின் வாஷ் பண்ணி என்னை ஏமாத்தி, ஆனா ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்து பண்ணியிருந்தாப்புல. அந்த கேரக்டரை பத்தி டீட்டெயிலா இப்ப சொல்ல முடியல, ஏன்னா ட்ரெய்லர்லயும் அது அதுக்காக தான் காமிக்கல. பட் கீர்த்தி சுரேஷ் வந்து அவங்க எனக்கு பல வருஷங்களா அவங்க பயங்கர பழக்கம். அவ்வளோ கியூட்டான ஒரு லவ்லி ஒரு ஹியூமன் பீயிங்க ரொம்ப அரிது அது மாதிரி பார்க்கறது. உண்மையிலேயே அதுதான் உண்மை. அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்லயும் அவங்க சாதாரணமாலாம் இந்த ஸ்டேட்டஸுக்கு வரலங்கிறது ரொம்ப கிளியரா தெரிஞ்சது. ஏன்னா அவங்களோட நடிக்க போறோம்னு நான் போயிட்டு அப்படி நின்றுட்டு இருப்பேன். அவங்க பர்ஃபார்மன்ஸை வந்து அப்படியே டயலாக் பேசி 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 இந்த மாடுலேஷன் பண்ணலாமா, அந்த மாடுலேஷன் பண்ணலாமா, இங்க நின்றுட்டுமா அங்க நின்றுட்டுமா, இந்த இந்த டைலாக் இப்ப சொல்லட்டுமா, அந்த ரேஞ்சுக்கு அவ்வளவு அழகா பியூட்டிஃபுல்லா அந்த கேரக்டரைசேஷனை கொண்டு வந்தாங்க. உண்மையிலேயே நிறைய விஷயங்கள் நான் அவங்க கிட்ட இருந்து அந்த நேரத்துல கத்துக்கிட்டேன். அப்புறம் முக்கியமா ராதிகா மேடம். ராதிகா மேடம்னு நான் இந்த மாதிரி கை வச்சேன்னா எல்லாருக்குமே தெரியும் இங்க ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா பலார்னு ஒண்ணு வாங்கினேன். அது ஆக்சுவலா அவங்க சாதாரணமா தான் பண்ணாங்க. அதுக்கும் காரணம் என்னுடைய நண்பர் திரு சந்துரு அவர்கள் தான். மேடம் அடிங்க மேடம், அடிச்சிருங்க மேடம், அப்பதான் லைவ்லியா இருக்கும்னு ஒண்ணு சப்புன்னு ஒண்ணு விழுந்துச்சு. அதுக்கப்புறம் கண்ணை மூடிட்டு தான் இருக்கணும் நான் அந்த கேரக்டர். அப்ப யார் யார் அடிச்சாங்க, குத்தினாங்க, என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. பட் ரொம்ப நல்லா வந்திருந்தது அந்த ரோல். அதுக்கு thank you for Chandru. And இதுக்கு மேல இன்னும் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. ஸோ இதுக்கு மேல நான் இந்த கதையை பத்தி நிறைய பேச முடியாது. But it's a family entertainer. ஃபேமிலியோட, உங்க குடும்பத்தோட, குழந்தைங்களோட வந்து ஜாலியா பார்த்து சிரிச்சு ரசிக்க வேண்டிய ஒரு படம் தான் இந்த ரிவால்வர் ரீட்டா. இதுதான் எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப வருஷம் கழிச்சு நான் ஒரு பிரஸ் மீட் அட்டன் பண்ணி நான் பேசுறது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த இடம் எனக்கு கிடைச்சதுக்கு. Thank you, thank you என் நண்பர்களுக்கும் என் குடும்பத்திற்கும், முக்கியமா சந்துரு, கீர்த்தி சுரேஷ் மேம் எல்லாருக்குமே thank you, thank you, thank you so much.